Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ருசியான தக்காளி வடகம் எப்படி வீட்டில் ஈஸியாக செய்கிறான்னு சொல்லிட்டு தாங்க. இதை செய்யறதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4-5 மணி நேரம் போல் ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் திக்காக தான் அரைச்சிருக்கேன். இப்போ தக்காளி வடகம் செய்யறதுக்காக 3 மீடியம் சைஸ் தக்காளி, அது கூட காரத்துக்காக 2 வரமிளகாய், இதை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. கூடவே ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க இந்த தக்காளி வடகத்தோடது. பாருங்கள், இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பியூரி அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி மாவு, அதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்து இந்த தக்காளி மிளகாய் சேர்த்துன விழுதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மாவு அப்படியே மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்கட்டும். நம்ம இதை கூழ் காய்ச்சிடலாம். கூழ் காய்ச்சறதுக்காக அடுப்பில் ஒரு அடிகடமான பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து 3.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அரிசியை மெஷர் பண்ண அதே டம்ளர் தாங்க. நான் இங்கே குக்கர் பேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி 3.5 டம்ளர் சேர்த்த பிற்பாடு இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஸ்க் அல்லது கரண்டி வச்சு கலந்துட்டே நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அந்த அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துடலாம். தக்காளி மிளகாய் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண அந்த அரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அதை தான் சேர்த்துருக்கேன். பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா டக்குன்னு கெட்டியாயிரும் அரிசி மாவு. பாருங்கள், நல்லா திக்காயிட்டு வருது. பொறுமையாக வேக வைங்க. 5 நிமிஷத்தில் இது அருமையாக வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா வெந்துச்சு அப்படின்னா தண்ணி தொட்டுட்டு நீங்கள் அந்த மாவை ஒத்தி எடுத்தீங்கன்னா கையில் உங்களுக்கு ஒட்டாது. 5 நிமிஷம் தாங்க, ஒரே டம்ளர் அரிசிங்கிறதுனால குயிக்காக வெந்துடும். அடிப்பிடிக்காது கனமான பாத்திரம் யூஸ் பண்ணும்போது. இது நல்லா இந்த அளவுக்கு வெந்த பிற்பாடு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டும். ஒரு அரை மணி நேரம் போல் விட்ட பிற்பாடு அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து திரும்பியும் இதை ஒரு விஸ்க் அல்லது கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க, ஒரே மாதிரி ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காக. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து நல்லா வாசனைக்காகவும் டைஜஷனுக்காகவும் கொஞ்சம் போல் சீரகத்தை வந்து சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்களோட சாய்ஸ் தாங்க. இப்போ நம்ம மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகா தான் போட்டிருக்கோம் இல்லையா. மிளகா போடும்போது அழகாக அங்கங்கே சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி சூப்பராக தெரியுது இல்லைங்களா. அதுவும் பார்க்கறக்கு அழகாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இதை ஒரு பைப்பிங் பேக்கில் சேர்த்துட்டு நான் அப்படியே பிழிஞ்சு விட போகிறேன். நீங்கள் வேணும்னா ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கைகளாலேயே கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி வச்சு கிள்ளு வடகம் மாதிரியும் போட்டுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் பாருங்கள், நான் உங்களுக்கு எப்படி புழிஞ்சு விடுறதுன்னு காட்டுறேன். பைப்பிங் பேக் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல திக்கான பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வாங்கின கவர், அப்படி இல்லைன்னா பால் பேக்கெட் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த டிப்பை மட்டும் இந்த மாதிரி கோன் ஷேப்பில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்மூத்தாக உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து இங்கே ஒரு வெள்ளை துணி தான் விரித்து விட்டு அது மேலே நம்மளோட வடகத்தை போடுறேங்க. நீங்கள் பிளாஸ்டிக் கவர் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கனாலும் பண்ணிக்கலாம். துணி போட்டிங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா புழிஞ்சு விட்டுட்டு ஒரு 2 நாள் போல் கம்ப்ளீட்டாக நான் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். சும்மா ஏதாவது ஒரு டிசைன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி போடுங்க. நான் அப்படியே உங்களுக்கு நெளி நெளியாக இந்த குர்குரே மாதிரி ஷேப்ல எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து வெரைட்டி ஆஃப் வடகம் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே பிடிக்குங்க. சாம்பார் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு, ரச சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது 2 நாள் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை துணியிலேருந்து ஊற்ற எடுத்துடலாம். ஈஸியாக ஊற்றுடலாம். அதுக்காக நான் துணியை அப்படியே திருப்பி போட்டு அது மேலே லைட்டாக தண்ணியை தெளிக்கிறேன், அவ்வளோதாங்க. தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு வடகமும் அழகாக உங்களுக்கு கழண்டு வரும். பாருங்கள், ஸ்மூத்தாக வந்துடுது அதிலேருந்து எடுக்கிறதுக்கு. இதே மாதிரி எல்லா வடகத்தையும் நம்ம எடுத்துடலாம் துணியிலேருந்து. எடுத்துட்டு திரும்பவும் இதை வந்து ஒரு தட்டில் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா வெயிலில் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து தான் இந்த வடகத்தை எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரிச்சோன்னா சூப்பரான தக்காளி வடகம் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நிறைய வடகம் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது அந்த வடகம் ரெசிபியெல்லாம் பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.